Hey guys, நான் உங்கள் பிரகன். இது நம்ம Pragan rules channel. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே கொஞ்சம் ஒரு பதட்டத்துலேயும் ஒரு ஆர்வத்தோடு தான் இருப்பீங்க. இனிமேல் வர்ற வீடியோஸ்லாம் என் சேனல்லையாக இருக்கட்டும், மற்ற சேனல்ஸ்லையாக இருக்கட்டும், புரியுது, உங்களோட எண்ணம் புரியுது. பட் அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் புட்டு புட்டுன்னு வைப்பேன். So don't worry. So இன்றைக்கி வந்துட்டு இது ஒரு வேறு vlog. இது வந்து ஒரு முக்கியமான vlog, எங்கள் லைஃப்லேயே ஒரு இம்பார்ட்டண்ட்டான vlog. And என்னோட சித்தப்பாவுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டே இன்னைக்கு. ஸோ அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத இந்த vlogல பார்க்க போகிறீங்க. அண்ட் ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, ஒரு பெரிய ஒரு துவக்கம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ பாருங்கள் என்ன அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் நீங்கள் எதிர்பார்க்குற வீடியோஸும் கண்டிப்பாக வரும், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம சரித்ராவை எங்கள் மாமியார் வீட்டில் விட வந்திருக்கோம். ஏன்னா ஃபங்க்ஷன் பார்த்தீங்களா, ஏரல் வரைக்கும் போக வேண்டியிருக்கு ஃபங்க்ஷனுக்கு. ஸோ பாப்பா வந்து அங்கே ஃபுட்டுலாம் எப்படி கரெக்டாக கிடைக்குமான்னு தெரியாதுன்னா கரெக்டாக அவங்க அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்கன்ட்டு, சரி அங்கேயும் லேட் ஆச்சுன்னா பாப்பா கரெக்டாக கொடுக்க முடியாதுன்ட்டு அவங்க மாமியார் வீட்டில், அதாவது என் மாமியார் வீட்டில் சரித்ரா விட்டுட்டு இப்போ வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் தீபக் சித்தப்பாவோட அவரோட ஒரு பெரிய ஸ்டார்ட் அப் கம்பெனி ஏஜென்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த Deepak agency அப்படின்னு ஃபுல்லாக electronic items, washing machine, fridge, மொபைல்ஸ்னு உங்களுக்கு தெரியும் என்ன ஏஜென்சிஸ்லாம் இருக்கோ அதை மாதிரி பயங்கரமாக எங்கள் சித்தப்பா வந்து ஒரு ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஏரலில். ஸோ அதோட இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு தான் நான் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏரல் சைடில், ஆறுமுக சைட்லலாம் நீங்கள் வீட்டு பொருட்கள் எது வாங்கினாலும் நம்ம கடை தான், நம்ம சித்தப்பா தான். ஸோ நீங்கள் எந்த நாளும் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ அந்த கடைக்கு தான் நானும் ஸ்னேகாவும் எங்களோட இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டோம். என்ன ஸ்னேகா, ரெடி ஆகிட்டீங்களா?
ரெடி ஆயிட்டு சிம்பிளா, ரொம்ப வந்து சிம்பிளா.
இதுதான் ஸ்னேகாவோட அவுட்ஃபிட். சூப்பரான அவுட்ஃபிட்டில் கிளம்பிட்டேன். நான் என்னோட அவுட்ஃபிட் பூவாக இருக்கணும், ஒரு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா வந்து ப்ளூ கலர் பூ போட்டிருக்கா, நான் வந்து பிங்க் கலர் போட்டிருக்கேன்.
எனக்கு பூவா இருக்குந்தா.
நான் வந்து ரோஸ் பூ மாதிரி கலராக இருக்கங்கிறனால எனக்கு ரோஸ் பூ அவுட்ஃபிட்டு, அவள் வந்து மாதா கலர் ஊதா கலர் அவுட்ஃபிட்னு ஊதா அவுட்ஃபிட்.
நான் மாதா கலர்.
ஓகே, இப்போ வந்து நம்ம சரித்திரா விட்டுட்டோம்ல, விட்டுட்டு நேராக ஆறுமணி போக போகிறோம்.
ம் ஆமா,
போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி உங்களுக்கு அந்த கடையோட டூரு எல்லாமே காட்டுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி ஏரல் சைடு ஆறுமுகநேரி சைடெலாம் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம Deepak agency போய் உங்களோட பர்ச்சேஸ் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு வந்து ஓப்பனிங் ஃபங்க்ஷனாக இன்னைக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. புது கடை ஓப்பன் பண்ணாலே ஆஃபர்ஸ் நிறைய இருக்கும்ல, அப்படி ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம ஃபோன்ஸோ, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு கிஜ்ஜு, டிவிஎஸ் என்ன வாங்கினாலும் சூப்பராக ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம போய் நம்ம தீபக் ஏஜென்சியை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வரலாம். போமா?
போலாமே.
ஆ எடுங்க, இல்லைங்க. ஆ சூப்பர் சூப்பர் தாதா, சூப்பர்.
என் மருமகன் இப்போ தான் போஸ்ட் கிராஜுவேட் மாதிரி எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கு. நின்று வரேன், நான் போட்டோ எடுத்துக்கிறேன். போட்டோ அப்படி போடுங்க.
ஓ சூப்பர்.
நின்று கவனி, இங்க பாரு, நின்று வரேன்.
நல்லா எல்லா ஆங்கிளையும் எடுங்க.
நீ எடுத்துமா, நீ எடுமா.
நான் எடுத்தேன்.
இது ஒரு ஓட்ட செல்லு.
இதுதான் நம்ம தீபக் ஏஜென்சியோட செகண்ட் ஃப்ளோர்.
நாங்கள் வந்து ஆமாம், இது நாங்கள் வந்து வாஷிங் மிஷின் வாங்கலாம்னு இருக்கோம். ஏன்னா எங்கள் வீட்டில் உள்ள வாஷிங் மிஷின் வந்து
ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து வாஷிங் மிஷின் வாங்கல, நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸில், அதுவும் பிரகன் ரூல்ஸ் ஜெயசூரியன் வந்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லாம் உண்டு, நிறைய டிஸ்கவுண்ட் உண்டு, ப்ரைஸஸ் உண்டு.
அது வந்து கொஞ்சம் அழுக்கு போக மாட்டேங்குது. அது மாதிரி வருஷம் ஆச்சுன்னு நினைப்பேன். அது அந்த தாளமுத்து நகரில் உள்ள வாஷிங் மிஷின் தானே அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பழைய washing machine.
அது கொஞ்சம் ரொம்ப பழசாயிடுச்சு. அதனால அது கொடுத்துட்டு வாஷிங் மிஷின் வாங்கலாம்னு இருக்கோம்.
So washing machine collections ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜஸும் நம்ம ஸ்டாக் வரப்போகுது நிறைய. ஸோ இப்போதைக்கு 2 ஃப்ரிட்ஜ் இருக்குது, இன்னும் ஸ்டாக் இருக்குது.
நம்ம அந்த வீடை காலி பண்ணி, தாளமுத்து நகர் வீடை காலி பண்ணிட்டு வந்தோம்ல, அப்பவுமே உங்க சித்தப்பா அந்த தீபக்னு வச்சிருந்தாங்கன்னா இந்த பொருள் ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு போகணும்.
அங்கேயே எடுத்துக்கலாண்ணே.
அங்கேயே எடுத்துக்கலாம். அந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் இருக்கும்.
ஸோ எல்லா விதமான வாஷிங் மிஷின்ஸ் இருக்குது. ஃப்ரிட்ஜஸும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம தீபக்கு, எங்கள் Deepak agency.
double door fridge வேணா டபுள் டோர்
ஸோ இதெல்லாம் இப்போது இன்றைக்கி ஓப்பனிங் ஸ்டாக்கு அண்ட் நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தால் பட்டர்ஃப்ளை இதெல்லாமே ஃப்ரீ தான். ஸோ உங்களுக்கு ஆஃபர் நான் சைடில் ஆட் பண்ணியிருப்பேன். அது போக இன்னும் ஸ்டாக் வந்து மேலே நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்டாக் பிளேஸு அண்ட் ஸ்டாக்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இன்னொரு இடமும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லா ஸ்டாக்குமே உங்களுக்கு இருக்குது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
இது
வந்ததுக்கு என் சித்தப்பாட்ட இருந்து ஒரு டேட்டா கேபிள் உருவிட்டேன்.
என்னது?
சித்தப்பா எதுனாலும் கொண்டு போ, ஃபோன்னாலும் எடுத்துக்கோ அப்படின்னாங்க. பட் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணும்போது நம்ம வந்து அவங்களுக்கு காசு கொடுத்தா பொருள் வாங்கணுமே தவிர நம்ம அவங்களுக்கு செலவழிக்கக்கூடாது. அதனால் எதுயா இது டஸ்ட்பின்?
இது என்னது?
டஸ்ட்பின் கிடையாது, ஏதோ ஒன்றும் இல்லை.
டஸ்ட்பின் இல்லை, ஏதோ ஒன்று.
ஆமாம், இது என்னது? ஹீட்ரியா?
ஹீட்ரா?
ஹீட்ரு இந்த இருக்குல்ல, மேக்னஸ் வீனஸ் ப்ளஸ் அப்படின்னு.
நான் ஹீட்டர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா, தண்ணி போட்டு.
எடி இந்த எல்லா மாடல் வாஷிங் மிஷினும் இருக்குடி.
ஆமாம், இது வந்து இந்த பக்கம்
இது ஃப்ரண்ட் லோடு என்ன? Front load machine, top load machine எல்லாமே இருக்கு என்ன?
work பண்ண தெரியல, பயமா இருக்கு. நம்ம அந்த பழைய இது மிஷின் உண்டு தெரியுமா?
ஆமாம்.
எங்கள் வீட்டில் பழசு தான் இருந்துச்சு.
15 வருஷமா ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருந்தாங்க. எங்க பெருமையை சாரும் சாருமா சேருமா சேரும்.
அந்த வாஷிங் மிஷின் இது வந்து டாப் லோடு, அது ஃப்ரண்ட் லோடு.
இது ஆமாம். அதுக்கப்புறம் இது வந்து இது நம்ம எடுத்து இதில் ட்ரை பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு இதுதான் இருந்துச்சு. அது ரொம்ப அடி வாங்கி 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும், 10-15 வருஷத்துக்கு மேலே இருக்கும். எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு பார்த்துருக்கீல, 15 வருஷம்.
ஆமாம்.
நான் 5th படிக்கும்போது வாங்கினாங்க. இப்போ வருஷம் என்னதுன்னு தெரியல, இப்போ எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல. அப்போ உள்ள ஃப்ரிட்ஜ் இன்னும் இருக்காது. ஃப்ரிட்ஜையும் எங்கள் அம்மா மாற்றி விட்ருவாங்க. அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா தீபக் கம்மியான இருக்குமா
ஆமாம், எல்லா தாய்மார்களும் சொல்கிறேன், தீபக்கில் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க.
ஃப்ரிட்ஜ் வாங்குமா.
உங்களோட வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கோ எதுக்கோ என்ன ப்ராடக்ட், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ், மொபைல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம சித்தப்பா தான். என் பேரை வந்து சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ மறக்காமல் நம்ம தீபக் சப்போர்ட் பண்ணுங்கள். ஷாப்போட லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம திருச்செந்தூர் போகிற ரோட்டில் ஆத்தூர் தாண்டி ஆறுமுகநேரியில் தான் ஷாப் இருக்குது. ஸோ நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன், மேப் எல்லாமே கீழே கொடுங்க, மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். போகலாமா? இதான் செகண்ட் ஃப்ளோரு. இதுக்கு மேலே வந்து குடோனு, கீழே வந்து ஃப்ரண்ட் ஃப்ளோரு. கைஸ், நம்மளோட தீபக் ஏஜென்சிஸ் கடையை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு பெரிய ஸ்டெப்பு சித்தப்பா எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நம்மளும் ட்ராவல் பண்ண போகிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ சித்தப்பாவுக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்கள். நீங்களும் உங்களோட பெஸ்ட் விஷஸை கொடுங்க. ஏன்னா அவங்க பெரிய லெவலுக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கடையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் ஆத்தூர், ஆறுமுகநேரி இந்த சைட்லாம், திருச்செந்தூர், ஆறுமுகநேரி திருச்செந்தூர் சைட்லாம் இருந்தீங்கன்னா நம்ம தீபக் கடைக்கு போங்க.
ஆறு முகம் தானே சொல்லாங்க.
Fridge, washing machine, phone, mobile phone, electronic items, TV எல்லாமே அங்கே நல்ல ஆஃபரில் தரமான குவாலிட்டியில் பிராண்டட் கொடுக்கணுன்னு இருக்காங்க.
பிரகன் சரி பேசு பேசு தலையாரா இங்கே நேரம் வரைக்கும் வா.
ஓ ஸோ எல்லாமே பிராண்டடான குவாலிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு சித்தப்பா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மறக்காமல் போய் உங்கள் சப்போர்ட்லாம் கொடுங்க. ஸோ நான் என்னோட ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, ஸ்னேகாவுக்கு வந்து ஒரு ஐஃபோன் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஏன்னா அதுவுமே சித்தப்பாட்ட தான் நான் எடுக்க போகிறேன். மொபைல் ஃபோன்ஸுமே இப்போதைக்கு நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. இன்னுமே மக்கள் வர வர என்னென்ன ஸ்டாக்ஸ் வேணுமோ அப்படிங்கிறத கொண்டு வந்துருவாங்க. ஸோ வீடியோவில் நான் காட்டியிருப்பேன் எல்லாமே. ஸோ மறக்காமல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம தீபக் என்டர்பிரைசஸ் ஏஜென்சிக்கு கொடுங்க கைஸ்.
அண்ட் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க பிரகன்.
ஆமாம், இன்ஸ்டா பேஜ் வந்து நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன், நான் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். தீபக் ஏஜென்சிக்கு ஃபுல்லாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாம் நான் தான் பார்க்க போகிறேன். ஸோ கடை பெரிய லெவலுக்கு போகணும், நிறைய இன்ஃப்ளூயன்சர் வச்சு ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் பண்ணி ஒரு பெரிய லெவலுக்கு கடையை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச சப்போர்ட் என் சித்தப்பாக்கு போகணும். நான் ஒரு பைசா கூட வாங்கலை, சீரியஸாக சொல்கிறேன். இந்த ப்ரொமோஷனுக்கு காசு வாங்குவாங்களா அந்த மாதிரிலாம் என் சித்தப்பாக்கு நான் வாங்கலை. இது என்னோட கடை, என் சித்தப்பா, அதனால் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணுவோம். ஏன்னா நான் நிறைய கஷ்டமாக இருந்த டைமில் சித்தப்பா எனக்கு மென்டல் ரீதியாகவும் நிறைய ரீதியாக எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. எங்கள் சித்திலாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க இன்னொருத்தவங்களுக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்க இந்த கடை ஃபங்க்ஷனுக்கு கூட வரல. ஸோ அவங்களாம் என்ன ஜென்மங்களோ எனக்கு அது தெரியல. ஏன்னா அவங்க வந்திருக்கணும், இந்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வந்திருக்கணும். ஏன்னா அவங்க கஷ்டப்படுற டைமில் எங்கள் சித்தப்பா சித்தி தான் அவங்கள கையை பிடிச்சி தூக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க அந்த ஃபங்க்ஷன் வரும்போது வரலங்கும் போது சித்தப்பா சித்தியோட ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு புரிஞ்சிச்சு. பட் எல்லாரும் அப்படி தானே இருக்காங்க, ரத்தமே இல்லைன்னு.
அது சிரிச்சிட்டு போயிட வேண்டியதான், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, சிரிச்சிட்டு போயிட வேண்டியதான். எஸ், ஸோ எஸ், நம்ம நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஜாலியாக இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு சரித்ரா பாப்பா மாமியார் வீட்டில் இருக்காங்களா, ஸோ மாமியார் வீட்டுக்கு கூப்பிட தான் வந்துட்டோம். மத்தியானம் சூப்பரான சாப்பாடு, பிரியாணி, மீன், அடிப்பொலி.
அது அடிபொலி.
சூப்பராக ஏஜென்சி ஓப்பன் பண்ணதுக்கு அதுமா சித்தப்பா சூப்பராக சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டுட்டு பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு எனக்கு வந்து இதை ஃப்ரீயாக சித்தப்பா அன்பளிப்பாக எனக்கு கொடுத்தாங்க. இது வந்து 4 type pin Realme, இது ஒரு 600 ரூபா வரும், நீ வச்சுக்க பிறகு அப்படின்னு எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ சித்தப்பாவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மறுபடியும் சொல்கிற மக்களே, உங்களால் தீபக் என்டர்பிரைசஸ் ஏஜென்சி பயங்கர அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆத்தூர், ஆமாம், ஒரே டயர்டில் இருக்கா.
30வது கொட்டாய்.
நானும் காலைல 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன்னா சரியான டயர்டு.
3 நாள் தூக்கம் இல்லையா? அன்னைக்கு நேத்து தூக்கம் இல்லையா?
ஆமாம், ஸோ மறக்காமல் நான் என்ன பொருள் வாங்கினாலும் நம்ம ஏரலுக்கு வாங்க. ஏரலுக்கா இங்கே ஆத்தூர் ஆறுமுகநேரி அந்த திருச்செந்தூர் ரோட்டில் போனோடனே தான் கடை. ஸோ அங்கே வந்துட்டு என்ன தெரிஞ்சவங்க நம்ம ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சீக்கிரட்டான டிஸ்கவுண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ போயிட்டு பிரகன் தெரியுமா, நான் பிரகன் வீடியோ பார்த்தா வந்தேன் இந்த தீபக் ஏஜென்சிக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். எல்லாமே இப்போ ஓப்பனிங்க்கு வேறு நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க, நான் வீடியோவில் கூட ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ மறக்காம போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த நம்மளோட ஓன் பிஸ்னஸ், இது சித்தப்பா பிஸ்னஸ் தான், பட் இதை நான் என்னோட பிஸ்னஸ்ன்னு நினைக்கல. ஆனால் இது எங்கள் பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம நினச்சாதான் ஒன்று சக்ஸஸ் ஆகும். ஸோ நான் அதை கெத்தாவே சொல்லிப்பேன், இது எங்களோட பிஸ்னஸ் அப்படின்னு. ஏன்னா அந்த digital marketing, social media marketing எல்லாமே தீபக் ஏஜென்சிக்கு நான் தான் பார்க்க போகிறேன். ஸோ லவ் you guys. உங்களால் அந்த கடை வேறு லெவலுக்கு போகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ எதா அங்கே ஆத்தூர் சைட், அதுக்கப்புறம் நிறைய பிரான்ச்சஸ்லாம் ஆரம்பிப்பாங்க சித்தப்பா. கண்டிப்பாக சித்தப்பா நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அடுத்தடுத்து ஆரம்பிக்கும் போது உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவுமே கொடுங்க. ஸோ எஸ், நான் சொன்ன மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. என் பேரை சொன்னீங்கன்னா நிறைய ஆஃபர் இருக்குது. இந்த செயினை கூட கழட்டி கொடுத்துருவாங்க. ஸோ மறக்காமல் எப்பவுமே போய் நீங்கள் என்ன பொருள், ஃபோன், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் என்ன வாங்கினாலும் தீபக் ஏஜென்சிக்கு போயிருங்க. ஓகேவா? சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
செயின் போட்டாதான் அழகா இருக்கு. நீ சொல்லு, இந்த கைக்கு இந்த வளையல் போட்டாதான் அழகா இருக்கு.
உங்கள் கைக்கு இந்த மோதிரம் போட தான், நான் இந்த மோதிரம் போடுறதுலேருந்து ஒரே என் கை இப்படியே வருது. அதாவது பேசும்போதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஜொக ஜொகன்னு ஜொலிக்குது. அது ஒரு ஃபீல் தான் என்ன கோல்டுங்கிறது. ஓகே காய்ஸ், எஸ், நம்ம அடுத்தடுத்து நிறைய வீடியோஸை டீகோட் பண்ண போகிறோம். நிறைய யூடியூபர்ஸ் வீடியோஸ்லாம் நான் டீகோட் பண்ண போகிறேன். அவங்க அதில் வீடியோஸில் பேசுகிறதெல்லாம் உண்மையாக பொய் அப்படின்னு நான் டீகோடிங் பண்ண போகிறேன் வீடியோஸ்லாம். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வரும். அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வரும் பாருங்கள். இனிமேல் தான் ஆட்டம் சூடு பிடிக்க போகுது, பார்க்கலாம். ஓகே, நீங்கள் என்ன நம்ம பிராண்ட் ரூல்ஸ் சேனல் ஒரு மெம்பர் அவ்வளோனா கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டிட்டு நம்ம பிராண்ட் ரூல்ஸ் சேனல் நீங்கள் ஒரு மெம்பர் ஆயிருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற வீடியோஸில் நாளைக்கு அடுத்தடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். உண்மை மட்டுமே உங்களுக்காக, என்னிடம் ட்ராமாவோ கண்டென்ட்டோ இருக்காது, என்றும் உண்மை. Bye guys, cheers.